Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா சத்துணவு மற்றும் அங்கன்வாடி துறை போன வீடியோ நம்ம வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் பற்றி ஒரு நோ ஷார்ட் நோட்ஸாக வந்து பார்த்துருந்தோம். ஸோ அதை தொடர்ந்து அஃபிஷியலாக வெப்சைட்டில் இந்த ஜாப் NOTIFICATION பற்றின விவரங்கள், யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலான்ற ஃபுல் இன்ஃபர்மேஷனை ப்ரெஸ் ரிலீஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் இந்த ப்ரெஸ் ரிலீஸ் அப்படின்றது வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நேற்று தினமே வந்து இதனுடைய ப்ரெஸ் ரிலீஸ் அப்படின்றது வந்து ரிலீஸ் பண்ணி வெப்சைட்டில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயிலாக என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகள் கீழ் செயல்படும் குழந்தைகள் மையங்களில் காலியாக உள்ள அங்கன்வாடி பணியாளர் மற்றும் அங்கன்வாடி உதவியாளர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ஆகாஷ் அவர்கள் தெரிவித்திருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இருபது அங்கன்வாடி பணியாளர், பன்னிரெண்டு அங்கன்வாடி உதவியாளர் நேரடி நியமனம்ன்றதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதனுடைய அஃபிஷியல் வெப்சைட், அதாவது இந்த அஃபிஷியல் வெப்சைட் பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க அப்ளிகேஷன் சம்மந்தமாக. அந்தந்த மாவட்ட திட்ட வளர்ச்சி அலுவலகத்துலேயும் இது சம்மந்தமாக NOTIFICATION சம்மந்தமாக வந்து அங்கே நோட்டீஸ் வந்து ஒட்ட போகிறோம், ஒட் ஒட்டுவோம்னு சொல்லி இன்ஃபர்மேஷனாக கொடுத்துருக்காங்க. So W W dot I C D S dot government dot in இதுதான் வந்து அதனுடைய அஃபிஷியல் வெப்சைட். இதில் தான் போயிட்டு நீங்கள் வந்து அப்ளிகேஷனை வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்பணிகளுக்கு பத்து வேலை நாட்களுக்குள், ஸோ ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்கள் டைமிங் பார்த்திங்கன்னா பத்து வேலை நாட்களுக்குள் தினசரி காலை பத்து மணி முதல் ஐந்து நாற்பது மணிக்குள்ளார வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்றத வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கிறதுக்கான அப்ளிகேஷன் டேட் வந்து ஏழு நாலுலேருந்து இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ ஒரு மாதம் கூட சரியாக இல்லை. ஸோ பத்து நாட்கள் பதினைந்து நாட்கள் தான் வந்து விண்ணப்ப தேதி அப்படின்றது வந்து இருக்குது. ஸோ அதனால் ஷார்ட் அவுட் பீரியட்லேயே வந்து விண்ணப்பிக்கிறவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து நமக்கு ஏழாம் தேதி தான் வந்து கிடைக்குன்றதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஏழு நாலு தான் ஸ்டார்ட் ஆகுதுன்றப்ப வெப்சைட்டில் வந்து அந்த டைமில் தான் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. இதனுடைய சேலரி டீட்டெயிலாம் வந்து ஜியோலேயே கொடுத்துருந்தாங்க. இதற்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா தொகுப்பூதியத்தில் தான் பணி நியமனம் செய்யப்படுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. மற்றும் தொடர்ந்து பன்னிரெண்டு மாத காலம் பணியினை முடித்த பின் அவர்கள் சிறப்பு காலமுறை ஊதியத்தின் கீழ் ஊதியம் பெறுவர். உதவியாளர் பொறுத்தளவுக்கு சிறப்பு காலமுறை ஊதியம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷம் பர்மனெண்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. உதவியாளர் பொறுத்த பணியாளர் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்வோன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஊதிய விவரம் பார்த்திங்கன்னா அங்கன்வாடி பணியாளர் தொகுப்பூதியம் மாதம் ஒன்றுக்கு ஏழாயிரத்தி எழுநூறுவாலேருந்து பன்னிரெண்டு மாத காலத்திற்கு பின் வழங்கப்படும் சிறப்பு காலமுறை ஊதியம் மாதம் ஒன்றுக்கு ஏழாயிரத்தி எழுநூறு டு இருபத்தி நாலு இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு என்ற விகிதத்தில் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பே ஸ்கேல் வந்து ஏழாயிரத்தி எழுநூறுலேருந்து இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு அப்படின்ற இதில் படி கொடுப்போன்றதையும் சொல்லியிருக்காங்க. உதவியாளருக்கு நாலாயிரத்தி நூறுரூவாலேருந்து பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது தகுதிகள். இப்பணியிடங்களுக்கு பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்கலாம். ஸோ ஃபீமேல் மட்டும்தான் இதுக்கு வந்து அப்ளிகேஷன் போட முடியுன்றதை தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணுன்றதை சொல்லியிருக்காங்க. தமிழில் சரளமாக எழுத படிக்க தெரிந்து தெரிந்திருக்க வேண்டும்ன்றதை சொல்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்று. ஸோ வயது நிர்ணயம் அறிவிப்பு வெளியிட்ட மாதத்தின் முதல் நாளின்படி கணக்கிட வேண்டும். ஸோ NOTIFICATION வரத்துக்கும் முதல் மந்த்லேருந்து, ஸோ ஒரு சிலருக்கு ஒரு ஒரு மந்த்லேயும் அந்த ஏஜ் இதுன்றது வந்து சேஞ்சஸ் ஆகும்போது அதை வந்து கால்குலேட் பண்ணுறாங்க. ஸோ NOTIFICATION வரதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருபத்தி ஐந்து வயதுலேருந்து முப்பத்தி ஐந்து வயது உள்ளார இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆதரவற்ற விதவைகள் எஸ்சி எஸ்டி வகுப்பினராக இருந்தாங்கன்னா இருபத்தி ஐந்து வயதிலிருந்து நாற்பது வயது வரைக்கும் விண்ணப்பிச்சுக்கலாம் சொல்லியிருக்காங்க. டிசபிலிட்டிக்கு இருபத்தி ஐந்து வயதிலிருந்து முப்பத்தெட்டு வயது வரைக்கும் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்றத ஏஜ் குவாலிஃபிகேஷன், எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்று இதுதான். ஸோ இந்த சரௌண்டிங்குள்ளார இருந்தால் மட்டும்தான் இதற்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியுன்றதை தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. தூர சுற்றளவு காலி பணியிடங்கள் நிரப்ப அறிவிக்கப்பட்டுள்ள கிராமங்களில் உள்ள குழந்தைகள் மையத்திற் மையத்திற்கும் நியமனம் கோரும் விண்ணப்பதாரர் அதே கிராமத்தை சேர்ந்தவர், அதே கிராம ஊராட்சிக்கு உட்பட்ட பிற கிராமத்தை சேர்ந்தவர், அதே கிராம ஊராட்சி எல்லையின் அருகில் உள்ள அடுத்த கிராம ஊராட்சியை சேர்ந்தவராக இருத்தல் வேண்டும். ஸோ ஒரு தாலுக்காக்குள்ளார ஒரு இதுக்குள்ளார இருக்கணுன்றதை தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. காலி பணியிடங்களை நிரப்ப அறிவிக்கப்பட்டுள்ள மாநகராட்சி, நகராட்சி, நகராட்சி பஞ்சாயத்துகள் உள்ள குழந்தைகள் மையம் அமைந்துள்ள அதே வார்டு அருகில் வந்து இருக்கணுன்றதை சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கன்வாடி உதவியாளருக்கும் இதே ப்ரொசீஜர் தான், உதவியாளருக்கும் இதே ப்ரொசீஜர் தான், அது ஹெல்ப்பருக்கும் இதே ப்ரொசீஜர் தான்றதையும் தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா எங்கே அனுப்பணுன்றதை சொல்லியிருக்காங்க. காலி பணியிடம் விண்ணப்பிக்கும் போது உரிய விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து காலி பணியிட குழந்தைகள் மையம் அமைந்துள்ள வட்டாரம், ஸோ பிளாக் வைஸாக வந்து குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலகத்தில் மட்டுமே சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பத்துடன் பள்ளி மாற்றுச் சான்றிதழ் டென்த்து டிசி வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டுவெல்த்து மார்க் ஷீட்னா அதனுடைய மார்க் ஷீட் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ செல்ஃப் அட்டஸ்டட் எல்லாத்துலேயுமே சுய சான்றொப்பமிட்ட அட்டஸ்டட் காப்பியும் வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் காப்பியாக வந்து அட்டாச் பண்ணி கொடுக்கணுன்றதை தெளிவாக நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த NOTIFICATION அஃபிஷியலாக ஒரு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் வரும்போது எப்படி ஃபில்அப் பண்ணணுன்றதெல்லாம் நம்ம சேனலே தொடர்ந்து அப்டேட் பண்ணலாம். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நாகப்பட்டினம் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இதை பொறுத்தளவுக்கு நமக்கு ஏழாம் தேதியிலேருந்தே மேக்ஸிமம் எல்லா டிஸ்ட்ரிக்கும் இந்த NOTIFICATION அப்படின்றது அஃபிஷியலாக வந்துருன்றது இது மூலிமா தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த ஜாபுக்கு நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிச்சு இதனுடைய நீட்ஸை வந்து நீங்கள் பலன் அடைஞ்சிக்கலாம். ஸோ கூடுதல் தகவல் எது இருந்தாலும் நம்ம சேனலை அப்டேட் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஜாப் NOTIFICATION சம்மந்தமாக அடுத்தடுத்த அப்டேட்ஸ் ஆகும்போது நம்ம சேனலை இன்டிமேஷனாக கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.